திமுகவுக்கு ஓட்டு போட்ட சகோதர சகோதரிகளே, அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட சகோதர சகோ சகோதரிகளே, இப்ப என்ன நடக்குதுன்னு பா பாக்குறீங்க இல்லையா? இதுவும் நடக்கும், இதுக்கு மேலேயும் நடக்கும். ஏன்னா நாங்க வந்து சிறுபான்மையினர் ஒன் சைடா வந்து போய் நாங்க ஓட்டை போட்டு வந்துருவோம். ஆனா நீங்க வந்து அப்படி இல்லை, பல்வேறு பகுதிகள் பல்வேறா நீங்க பிரிஞ்சு இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒரு ஒற்றுமை இல்லாம நீங்க பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் இப்படி நடக்குது. ஏன்னா நீங்க க பல கட்சிகள்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பேசினாலும், நம்ம சாமிகளை எவ்வளவு இழிவா பேசினாலும் வந்து இவங்க வந்து சொரணை கட்டு தான் இருக்காங்க, அந்த நேரத்துல வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு வந்து ஏடிஎம்ல Edapadi ஐயாவும் அவங்க கட்சியில இருக்கிற எல்லா எல்லா இந்துக்கள் அமைச்சர்களுமே வந்து வாயை திறக்கல. என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீமான் அவர்களும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாயவே திறக்கல. அதே மாதிரி dmk ல இருக்கிற இந்து இந்துக்களாக இருக்கும் அமைச்சர்கள் அவங்களும் யாருமே வந்து இப்போ வரைக்கும் வாயை திறக்கல. ஏன்னா இங்க நடக்கிறது வந்து மக்களுக்கான ஆட்சி, நடுநிலையான ஆட்சி இல்லை. இதை நான் சொல்லலை, எல்லாருமே சொல்றாங்க இல்லையா? அதனால நீங்க முத ஒற்றுமையா இருக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. எதுக்கு எடுத்தாலும் அமித்ஷா வந்து முருகன் மலையை கா thiruparagunram மலையை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் எல்லாம் பார்க்கு. மோடியும் அமி அமித்ஷா அவர்களும் இதுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பசிக்குது, உங்களுடைய கை உங்களுடைய வாய், நீங்க தான் அள்ளி சாப்பிடணும். ஏன் நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இப்ப dmk க்கு வந்து மகா கும்பமேளா, அங்க வந்து ஒரு சாது சாபம் கொடுக்குறாரு, இந்த ஆட்சி அழியணும், நீங்க இல்லாம போகணும், நாசமா போகணும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. இன்னும் ஒன்பது கோடி இந்துக்களுடைய மனசை புண்படுத்தி நீங்க என்ன சாதிக்க போறீங்க முதல்வர் ஐயா? இந்த பாவத்தை கழிக்க எத்தனை பேர் காலை குடி குடிக்க போறீங்க, இல்ல எத் இன்னும் எத்தனை பேர் காலை கழுவ போறீங்கன்னு தெரியல. என்ன கழுவி குடிச்சாலும் உங்களுக்கும் புத்தி வர போறதில்ல, நீங்க திருந்த போறதில்ல, நீங்க மாற போறதில்ல. ஆனா இந்து மக்கள் தான் மாறணும். நீங்க thiruparagunram போறீங்களோ போகலையோ அது வேற விஷயம். முருகன் முன்னாடி சத்தியம் பண்ணிருங்க, இனிமேல் நாங்க dmk கட்சிக்கு வந்து நாங்க ஓட்டு போட மாட்டோம், என் கட்சி இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க சத்தியம் பண்ணிருங்க. ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் இங்க எதுவுமே மாறாது. இப்ப வரைக்கும் பாருங்க, பாஜகவும் ஹிந்து முன்னணியில இருக்கும் அது சார்ந்த அமைப்புகள் மட்டும்தான் இந்த இந்த thiruparagunram இஷ்யூக்கு ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஒவ்வொரு சங்கங்களா போய் ஆதரவு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய முதல்வரோ துணை துணை முதல்வர்களோ துணை முதல்வர் அவர்களோ இந்து நிலைய இந்து அறநிலையத்துறைக்குன்னு சொல்லி ஒரு அமைச்சரை ஒண்ணு தூக்கி வச்சிருக்கோம் இல்லையா? அவரோ எந்த வாய்ஸுமே கொடுக்கல. அதனால ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுக்காக, குறிப்பா வந்து உங்க இந்து மக்களுக்காக வாய்ஸ் கொடுக்கும் தலைவர் திரு Annamalai Annamalai ஐபிஎஸ் அவர்களை வந்து நீங்க கண்டிப்பாக ஓட்டு போட்டு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் இங்க எல்லாமே மாறும். Annamalai அவர்கள் முதல்வராக வந்தா மட்டும்தான் மக்களுக்கு, எல்லா மக்களுக்குமே நான் சொல்றேன், இந்து மக்களுக்கும் இல்லை, இன்னைக்கு எவ்வளவோ பெரிய இஷ்யூஸ் எல்லாம் நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே ஒரு முடிவு கட்டணும்னா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வரணும். அது நம்மளுக்கு வந்து முதல்வராக Annamalai ஐபிஎஸ் அவர்கள் வரணும். அது வந்தா மட்டும்தான் இதுக்கு எல்லாமே வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.